அண்ணா ஈஸ்வரண்ணா வாங்க வாங்க வாங்க.
வாங்க, இங்க வாங்க. நீங்க இங்க வாங்க. ஒன்றும் பேச மாட்டேன்.
அண்ணா ஹலோ ஹலோ, அப்படியே உள்ளே வந்துருங்க. ரயில்வே கேட்டை தாண்டி ரைட் வந்து உள்ள வந்துருங்க.
வணக்கம் சொன்னார்.
மேக்க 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 ரோட்டை தாண்டி மேக்க. ஆ
டைம் ஆயிடுச்சு. முன்னால வந்தவங்களுக்கு போல
மோட்டருங்க
சுரேஷ், ஆர்மி சுரேஷ்.
அப்படியே இருங்க, எல்லாருமே வெளியே
வாங்க.
தனபாலு அண்ணா இங்க ரெண்டு சீட் காலியாக இருக்கு, வாங்க. தனபாலு சீட் ரெண்டு காலியாக இருக்கு, சீட் நேரப்படுத்த வாங்க. அண்ணா இங்க வாங்க, சீட் காலியாக இருக்குது, வாங்க. போட்டு போட்டு எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம வந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம நொய்யல் நதி வந்து அதிகமாக தொடர்ந்து வந்து கழிவு நீருக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கிறது ஒரு ஒரு காரணம்ங்க. ரெண்டாவது, இந்த பகுதியில் நொய்யலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குளம், நொய்யல் கரையில் இருக்கக்கூடிய இந்த விவசாய பகுதிகளில் அது கடுமையான பாதிப்புகள் ஏற்படுறதுனால இந்த தென்னை மரத்துக்கான விளைச்சல் குறைவாகி, உற்பத்தி குறைவாயிருக்கு. காயோட எண்ணிக்கை விவசாயம் எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. நகரத்துடைய கழிவுகள் அதிகமாக குப்பை கூளங்களாக நொய்யல் கரையில் கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அது பேர்.
பாளையம் ஒரு காலத்தில் உப்பு தண்ணி, அந்த தூர்வாரி அந்த வாய்க்கால் அருகாமையில் கூட ஒருவரை கூட சொல்லலாம், வேண்டாம், தனிநபரை விமர்சனிக்க வேண்டாம், எல்லோரையும் தடுக்கிற போது அதுவும் ஒரு தீர்வு வரும் என்பது என்னுடைய எண்ணம். எல்லோருக்கும் பரந்த மனப்பான்மை, குறுகிய எண்ணங்கள் வந்த காரணத்தால் நொய்யலை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, எதிர்காலத்தில் நாம் என்ன செய்வோம் என்கிற எண்ணமும் இல்லை. ஆனால் தாராளமாக இன்றைக்கு அதை செய்கிறார்கள். பார்த்தீங்கன்னா பெரியமுத்தூர்ல வந்திருக்காப்புல, அவர் கூட சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா, நொய்யல் வந்துட்டு சரி மழை காலங்களில் வரும்போது மோட்டரை வச்சு தண்ணி எடுங்க, நான் இபி ஆஃபீஸுக்கு கூட சொல்லியிருந்தேன், இபி ஆஃபீஸுக்கு சொன்னேன். மழை காலங்களில் வர்ற தண்ணி விட்ட முடி தென்னை மரமே நல்லா இருக்குன்றார். இப்போ அவர் தென்னை மரத்தில் ஒரே சொல் புருடை கூட இல்லை, தேங்காய் இல்லை. மழைக்காலங்களில் வந்த தண்ணீரை சுரேஷ் சொன்னதைப் போல மழை காலங்களில் வருகிற தண்ணீரை அவர் கட்டினதுனால இப்ப தென்னை மரம் பூரா தேங்காய் காய்ச்சிச்சு, தடுக்க முடியும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் எடுப்பதற்கு ஹெச்ஆர் மற்றும் விவசாயிகள் சங்கம் மாநில தலைவரும் சரி.
நம்மளுக்கு பெரிய பாடாக இருந்தது. அந்த ஒரத்துப்பாளையம் டேமும் அங்கே அந்த விவசாயிகளுடைய பார்வைகள் சரியாக படாத காரணத்தால் சாயக்கழிவால் அந்த பகுதியே பாழடைந்தது. நீதிமன்றத்திற்கு அந்த விவசாயிகள் எல்லாம் போராடி அதற்கு பின்னால் சுத்திகரிக்கப்படுகிற அளவுக்கு டையிங் உருவாக்கப்பட்டு இன்றைக்கும் ஒரத்துப்பாளையம் டேம்பை ஓப்பன் செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த ஒரத்துப்பாளையம் டேம் கட்டப்பட்டும் பலனில்லாத ஒரு டேம்பாக மாறிவிட்டது. இந்த நிலை நொய்யலாறும் வெகு விரைவில் நொய்யலாற்று தண்ணி இப்போ சொன்னாங்க மீன் வளர்த்தது, மீன் வளர்த்தற்கும் கூட வேண்டாம், எங்கள் ஊர் பக்கம் நொய்யலாறு தண்ணியே வரக்கூடாதுன்னு சொல்கிற சூழல் வந்துரு. அதுக்குத்தான் இந்த கூட்டம். இங்கே வந்திருக்கிற நீங்களும் கருத்தை சொல்லுங்கள். ஏதோ விவசாயிகள் சங்கத்தினுடைய கருத்துக்கள், தலைவர்களுடைய கருத்துக்கள் என்பது அல்ல. இந்த நொயிலை காப்பாற்றுவதற்கு எதிர்காலத்தில் நொயிலை எப்படி காப்பாற்றலாம் என்கிற எண்ணம் எனக்கு இருக்கிற எண்ணமெல்லாம் நிச்சயமாக இது போராடாமல் கிடைக்காது. இந்த நாட்டுக்கு சுதந்திரமும் சும்மா கிடைக்கப்படவில்லை. ஒவ்வொரு போராட்டம் புலவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா அவர்கள் போராடிய காலத்தால் தான் இன்றைக்கு பல்வேறு சலுகைகளை ஓரளவுக்காவது விவசாயிகள் பெற்று ஓரளவுக்காவது தமிழ்நாட்டில் தற்கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அதுக்கு விவசாயிகள் சங்க போராட்டம் தான் என்பது யதார்த்த உண்மை. இந்த நொயிலையும் காப்பாற்ற முடியும். பெரியவரே ஒரு நிமிஷம், பெரியவரே ஒரு நிமிஷம், நீங்க பேசுறீங்க, அஞ்சாறு பேர் கேட்கறாங்க, இங்க கருத்தை சொல்ல வேண்டியது கம்முன்னு போத்துக்கலாம். அதனால தை நீங்கள் வந்திருப்பவர்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏதோ நீங்கள் சொல்லுகிற கருத்திற்கு அப்ப அதை கேட்டுக்கொண்டு அடுத்த கட்டமாக இந்த நொய்யலை காப்பாற்றணும், வேற எந்த நோக்கம் இல்லை. எதிர்காலத்தில் இனி தென்னை பெரும்பாலும் வந்து நொயிலா நொய்யலை சார்ந்த பகுதி பூராமே தென்னை விவசாயிகள் தான் அதிகமாயிட்டோம். காரணம் என்னன்னா, தேங்காய் ஒரு எட்டோ பத்து ரூபாய்க்கோ பாஞ்சு ரூபாய்க்கோ விற்றாலும் ஆள் தொல்லை இல்லை, தண்ணி இருக்குதுங்கிற ஒரு சோர்ஸ். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நாதகவுண்டபாளையம் அந்த ஏரியா எல்லாமே எடுத்துட்டீங்கன்னா பொங்கலூர் ஒன்றியம் பிஏபி பாசனம் பெரிய மெயின் வாய்க்கால் இருக்கிற பாசன பகுதிகள் எல்லாம் தென்னை இருக்கு. காரணம் ஆள் பற்றாக்குறை, தென்னை போட்டு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இன்றைக்கு தேங்காய் விற்கிற விலை இருந்தால் விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு தென்னை விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த பகுதி ஆத்தோரம் வருகிற பகுதி முத்துராமலிங்கம் தோட்டத்தில் தென்னை மரம் எப்படி இருந்தது தெரியும். இளம் பிள்ளையும் வச்சாரு, இப்போ அதையும் வெட்டி போட்டார். வரையில தான் பாட்டு வந்தேன். அப்படி என்றால் அந்த தண்ணி பயனற்றதாகிவிட்டது. அவங்க மாப்பிள்ளை இருந்தாலும் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, தேங்காய் பெருசாக இல்லை.
நம்மளது
உங்களுதுங்களா? தேங்காய் பெருசாக இல்லை. அப்போ இந்த சூழல் உருவாகுமானால், இதை காப்பாற்றுவோமானால் நிச்சயமாக முடியும். நாம் நொய்யலை தூய்மைப்படுத்தினாலே தண்ணீர் நல்ல தண்ணீராகிவிடும். சா அந்த கழிவு தண்ணிகளை ஃபேக்டரி, எந்த ஃபேக்டரியிலிருந்து தண்ணிகளை நாய் நொயிலாத்தில் விட்டாலும் அதை தடுப்பதற்கு போராடுவதற்கு முன்வர வேண்டும். நான் சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன், எல்லாம் தெரியும் மங்கள பகுதியில் இருக்கிறவங்களுக்கு. ஒவ்வொரு டைமும் சாய தண்ணி, இதுக்கப்புறம் கூட சிலது வந்து அம்பாள் டைம் குறிப்பிட்டே சொல்கிறேன், அம்பாள் டைம்காரர் அடிக்கடி விட்டுருவார். நான் வீடியோ எடுத்து கொண்டு போய் கொடுத்து அதை வெற்றிக்கிட்ட கூட சொன்னேன், நான் வெற்றிக்கு நான் இந்த மாதிரி பண்ணேன், நள்ளிரவு பதினோரு மணிக்கு ஓஸ் போட்டு விட்டுறாரு. இதை இதை கேட்டுங்க எல்லாரும், ஒரு சின்ன விஷயம். நான் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவர் சொல்ற சொன்னார், மொட்டை அவர் சொன்னீங்களே எப்படி, எங்களுக்கு ஆதாரம் என்ன? நான் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாம் கொண்டு போய் ப்ராசஸிங் சென்டர் கொடுத்து போட்டோவெல்லாம் எடுத்து போய் கொடுத்தேன். நம்ம பல்லடம் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தேன். உடனே சீல் வந்தது. நான் சீல் வச்சிருவாங்க, இனி எல்லா டைமுக்காரும் இது ஒரு பாடமாக அமையும். நான் நைட்டு பதினொன்றரை மணிக்கு முள் ஏற்றிட்டு, என்ற வயசு ஒரு ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு, போய் முள் ஏற்றிட்டு ஆற்றுக்குள்ளே போய் இறங்கி பாம்புக்கெல்லாம் பயக்காமல் போகிறேன். அந்த நைட்டு நேரத்தில் அவ்வளோ உதவலுக்குள்ள காலையில் வந்தால் பணம் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு அவன் போயிட்டு ஆதாரத்தை வச்சு இந்த சூழல் இருக்கு. அதுக்கு நான் எதுக்கு இது நகைச்சுவைக்காக சொல்ல, இதை எல்லாம் பண்ண நான் கொடுக்க. ஆனால் இதே நேரத்தில் நான் போராடணும்னா கட்டாயமாக அதை நிறுத்த முடியும். நான் ஒரு நபராக போயிட்டேன். அப்புறம் நான் கூப்பிட்டேன், அங்கே இருக்கிறது அங்கே கூப்பிட்டா இல்லைங்க, அது பக்கத்தாலேங்க, அவங்க சங்கடமாகி போயிருங்க, நான் வந்து எப்படிங்க நாளை மூஞ்சியில் முடிக்கிறது எப்படிங்க அப்படிங்கிறாங்க விவசாயிகள். நான் இங்கிருந்து ஆட்டையம்பாளத்துக்கும் நொயிலாத்துக்கும் நமக்கு சரக்கால் வராது. இருந்தாலும் கூட அங்கே இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு விவசாயிகள், ரொம்ப சின்ன விவசாயிகள் சொன்னாங்க, பார்த்தோம். அதனால இந்த காழ்ப்புணர்வுகள் எல்லாம் அவர் பெரிய ஆள் அவர் சின்னால் என்கிற நிலைப்பாட்டி யார் நொயிலை கெடுத்தாலும் ஒன்றுபட்டு போராட வேண்டும். யார் அந்த நொயிலுக்கு பாதிப்பு வருமானாலும் அந்த பாதிப்பில் நாம் களத்தில் நின்று பண்ணினோமானால் எதிர்காலத்தில் நொயிலை காப்பாற்றினால்தான் எப்படி நம்ம பூமி கொஞ்சம் காப்பாற்றி வச்சிருந்தா நம்ம பையனுக்காகுங்கிறார். நம்முடைய சந்ததிக்கு சன்னதிக்கு ஆக வேண்டுமானால் இந்த நொயிலை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் பாதிக்காது. யதார்த்தமாக சொல்ற நொயிலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. எங்களுக்கு பிஏபி ஏதோ கொஞ்சம் வருது, நிலத்தடி நீரை சரி பண்றோம், ஏதோ இருக்கிற தண்ணி பெரிய தண்ணி இல்லாட்டியும் காப்பாற்றிக்கலாம். ஆனால் உங்களது பாலைவனமாகிவிடும்.
பாலைவனம்.
தண்ணீர் இருந்தும் நான் முதலே சொன்னதைப் போல கடலில் நீர் இருந்தும் குடிப்பதற்கு நீர் இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால் தயவு செய்து நீங்கள் அத்தனை பேரும் இதற்கு ஒரு நல்ல தீர்வெடுப்பதற்கு ஒரு முடிவெடுங்கள். நாம் என்னுடைய கருத்தெல்லாம் ஆலாந்துறையிலிருந்து ஆரம்பிக்காவிட்டாலும் கூட நம்முடைய இயக்கம் கிட்டத்தட்ட ஆலாந்துறை வரைக்கும் இருந்தாலும் கூட வெள்ளிங்கிரி அடிவாரத்து வரை தலைவரெல்லாம் கொண்டு சென்று விட்டார்கள். இருந்தாலும் கூட நாம் கிட்டத்தட்ட சூலூருக்கு மேற்கு ஆச்சாங்குளத்திலிருந்து திருப்பூர் வரை முதல் கட்டமாக நாம் போராட்டத்தை நடத்தி நொய்யலாற்றில் ஒரு பொட்டு தண்ணி கூட உள்ளே இறங்காத அளவுக்கு தடுத்தோமானால் நொய்யல் விவசாயிகள் தானாக முன் வருவார்கள். நிச்சயமாக நொய்யலை காப்பாற்ற முடியும். அந்த தன்னம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கைக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். நான் மட்டும் நான் சொன்னேன், நள்ளிரவில் போய் எடுத்துட்டு வந்தால் கூட அதை வலுப்படுத்துவதற்கு விவசாயிகள் முன் வந்தால் மட்டுமே காப்பாற்ற முடியும். அதனால் வந்திருப்பவர்கள் தலைவரும் மாநில செயல் தலைவரும் பேசுவதற்கு முன்னால் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். நொய்யலை எப்படி காப்பாற்றலாம் என்று உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்பட்ட கருத்துக்களை பதிவு செய்வீர்களானால் நிச்சயமாக இந்த நொய்யலை காப்பாற்ற முடியும். அரசியல் தலைவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அவர்கள் ஓட்டு வங்கிக்காக பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். நமக்கு ஓட்டு வாங்க போக போறதில்லை, தேர்தல் நிற்க போக போறதில்லை. ஆனால் நாம் நொய்யலை காப்பாற்ற வேண்டும். அதற்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்படியே யாராவது கருத்துக்கள் சொல்லுங்க. ஏன்னா கூட்டம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், தலைவருக்கான கூட்டம் இல்லை.
சொல்லுங்க. அப்புறம் எனக்கு சொன்னா தானுங்க. சுரேஷ் அப்படியே அவங்க கருத்து பேர் கேட்டு அப்படியே
இந்த பகுதி விவசாயிகளுடைய நாடியாக
இப்படி இப்படி நின்று பேசுங்க. பேசுங்க.
இந்த நொய்யல் நதி நீரினால் பெருமளவு பாதிக்கப்படுறது நம்ம பகுதி தான். அதே நாம் குளத்தடி வாழ் சுற்று வட்டாரம் இதனால் பயனடைகிறோம். ஆனால் நம்மளுக்கு யாருக்கும் இதன் மேலே அக்கறை இல்லாத இந்த சூழ்நிலையில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் இதற்காக முன்னெடுத்து எடுத்து இதற்காக இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற நமது கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், இங்கே திரளாக வந்திருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னதாக பத்து வருஷம் பதினோரு வருட காலங்களுக்கு நம்முடைய ஆற்றில் தொடர்ந்து தண்ணீரே வராத காலகட்டமெல்லாம் அப்போது இருந்தது. அந்த காலகட்டத்தில் இரண்டாவது பில்லூர் மேட்டு அத்திக்கடவு திட்டம் வந்து அத்திக்கடவு இரண்டாவது திட்டம் கோயம்புத்தூருக்கு செயல்பாட்டுக்கு வராத நேரத்தில் குறைந்த அளவில் வந்து கொண்டிருந்த இந்த கழிவு நீர் அப்போது இந்த நொய்யலாற்றில் வந்து கழிவு நீராக வெளியேறி வந்த காலகட்டத்தில் அப்போதே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மறைந்த நம்ம தலைவர் என்எஸ்பி அவர்கள், நம்முடைய தலைவர் எல்லாரும் கலந்து தொடர்ந்து பிடபிள்யூடி அலுவலகத்திலும் கலெக்டர் அலுவலகத்திலும் மனு அளித்து கடும் போராட்டத்தின் பேரில் அந்த தண்ணீர் அப்போது மடைமாற்றம் செய்யப்பட்டு அப்போது ஆ மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த கலைவாணன் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தலைவர்களெல்லாம் முயற்சி பண்ணி தண்ணியை டைவர்ட் பண்ணி தெற்க நொய்யலாற்றிலிருந்து தெற்க தெற்கு பகுதிக்கு கொண்டு போய் அந்த பகுதியில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போது நம்ம பகுதி வந்து கடும் வறட்சியாக இருந்த நேரத்தில் நம்ம குளங்களுக்கெல்லாம் அந்த கழிவு நீராவது வந்தாலாவது நம்முடைய வறட்சியிலிருந்து மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையின் காரணமாக மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முறையிட்டு நம்முடைய குளங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு குளத்திற்கும் முறை வாரியாக நீர் அனுப்புவதன் திட்டத்தோடு மீண்டும் இந்த தண்ணீர் வந்து இங்கே இந்த பகுதிக்கு எடுத்து வரப்பட்டது. அதன் பின்னர் படிப்படியாக இந்த பகுதி தென்னை விவசாயம் வந்து அதிகமாக வளர்ந்துருக்குது. அப்போ வந்து அந்த கழிவு நீர் வந்து இதில் வந்து வரவே கூடாது அப்படிங்கிற கடும் முயற்சியில் நம்ம அப்பா என்எஸ்பி இருந்த போதுங்க நம்ம தலைவர் சொன்னது எனக்கு இன்னும் பசுமையாக நினைவாக இருக்குது. கலைவாணன் கலைவாணன் ஐஏஎஸ் அவர் வந்து இப்படி டேபிள் உட்கார்ந்து முறையீடு கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது ஆற்றுல வந்து மழை தண்ணி தான் வரணுமா தவிர சாக்கடை தண்ணி என்ன மயிருக்கு வருதுன்னு சொல்லி இப்படி ஓங்கி குத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த பறவையை அழைச்சி தண்ணி அங்கே கொண்டு போனாங்க. அப்புறம் அவர் திரும்பி போ போக வரையில் அந்த முயற்சிக்கே போக முடியல. அப்புறம் வறட்சிக்கு அப்புறம் தான் திருப்பி இதெல்லாம் தண்ணி கொண்டு வர முடிஞ்சு. அப்போவே இவங்கெல்லாம் போராடி தலைவரெல்லாம் பாடுபட்டுருக்கிறார். நம்ம குளத்துக்கு வந்து முறை போட்டு வாங்கி கொடுத்ததும் நம்ம தலைவர் தான். இதற்காக அவர் மேலே மத குடைச்சான்னு சொல்லி கேஸு கூட அது முடிஞ்சுதா இல்லையா என்னன்னு கூட தெரியல. இப்படி படிப்படியாக இந்த பரிணாம வளர்ச்சியில் இப்போ நோ நம்முடைய குளம் வந்து இப்போ மீன் பிடிக்கிறவனுடைய வேட்டைக்காடாக மாறி போச்சுங்க. முதல் எல்லா குளத்துலேருந்து இந்த மீன் பிடிக்கிற டெண்டரை முதல் கேன்சல் பண்ணணும். குளம் வந்து விவசாயிகளுக்கு பயன்படுறதே இல்லை. ஒவ்வொரு குளத்துலையுமே அவன் வந்து கூட்டுறவு சங்கம் என்னமோ மீனவர் நல கூட்டுறவு சங்கம்னு ஏற்படுத்திக்கிறார்.
ஆமாம்.
அது போலியான அமைப்புங்க. இங்கே ஒரு சங்கம் செயல்படுதாமா பதிவு பண்ணிக்கிறாங்களா எந்த விவசாயிக்கும் தெரியாது, யார் தலைவராக இருக்கிறான்னு தெரியாது. அவங்க மூலமாக டெண்டர் எடுத்து அவன் அனுபவிச்சுக்கிறாங்க. பிடபிள்யூடி ஆஃபீஸுமே அந்த மீன் பிடிக்கிறவனும் கைகோர்த்து செயல்படுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அது இந்த கழக ஆட்சி இருந்தாலும் சரி அந்த கழக ஆட்சி இருந்தாலும் சரி கொள்ளையில் மாற்றமே இல்லை. ஒரு ஒரு சின்ன தொகை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு டெண்டர் போட்டுட்டுங்க அவன் லட்ச லட்சமாக சம்பாதிச்சுட்டு இருக்கா. அவனுக்கு பக்க பலமாக இங்கே பத்து பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் தலைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் சின்ன சின்ன எலும்பு துண்டை வீசிக்கிட்டு அவன் சம்பாதிச்சுட்டு இருக்கான். குளத்துக்கு தண்ணி வரணுமா வரக்கூடாதுங்கிறத அவன் தீர்மானிக்கிறான். அதனால் நல்ல தண்ணி முதல்ல வந்து அவன் ஃபுல் பண்ணி வச்சிட்றானுங்க சாக்கடை தண்ணியை. மழை தண்ணி வந்ததுன்னா உள்ளே வர்றதுக்கு இல்லை. ஏற்கனவே சாக்கடை தண்ணி ஃபுல்லானதுனால உள்ளே வர்றதுக்கு வழியே இல்லைங்க. வந்ததுன்னா தண்ணி அதோட போயிடும். முதல்ல கலெக்டர்கிட்ட சொல்லிங்க அதை அதை முதல்ல ஆய்வு பண்ணணும், முதல்ல கேன்சல் பண்ணணும். எங்கே எந்த மீனவன் இருக்கிற இந்த குளத்துல சங்கம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி டம்மியாக அவனை பதிவு பண்ணி வச்சுட்டுங்க அவன் அனுபவிச்சுட்டு.
அப்புறம் வந்துங்க நம்முடைய நீரினுடைய தரம் வந்து மிக கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சது. நான் தண்ணியினுடைய இது டெஸ்ட் பண்ணுங்க யூனிவர்சிட்டியில் கொடுத்துட்டு டிடிஎஸ் லெவல் வந்து ஆயிரத்தி எட்நூறு இருக்குது ஆத்தோரம். எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா ஆத்தோரம் இருக்கிறதா பாதிப்பு, உள்ள ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தால வந்து டிடிஎஸ் லெவலெல்லாம் குறைவாக இருக்குது. அங்கே தான் நாலாயிரம் டிடிஎஸ் இருக்குது. உங்களுக்கு அங்கேருந்து நாலாயிரம் மூவாயிரத்தி எட்நூறுங்க நாலாயிரம் டிடிஎஸ். அப்போ இப்போ மண் சாயில் டெஸ்ட் பண்ணுங்க, டிடிஎஸ் லெவல் வந்து எட்டு புள்ளி அஞ்சு தாண்டுது. எட்டு புள்ளி அஞ்சு தாண்டியாச்சுன்னா தென்னை மரமே வராது. இதுதான் இப்போதைய நிலவரம். அடுத்த ஸ்டேஜுக்கு போயாச்சுன்னா அப்புறம் இது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அபாயகரமான இந்த எட்டியுள்ள இந்த நிலையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இப்படி ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் உருவாக்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஆனால் நம்ம ஒரு குளத்துலேயே மட்டும் இது பண்ண முடியாது. எல்லா குளத்துலையும் இது மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்தால் தான் இதை செயல்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். கழிவு நீர் வந்து.